எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான காமெடியான ஒரு எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. எழில் வந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க, அந்த பொண்ணு யாருன்னு பார்க்கவே இல்லையே. சரி இன்றைக்கி டிஸ்டர்ப் பண்ண நாளைக்கு பார்த்துக்கலாம், குழந்தைங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க தான் நான் நினைக்கிறேங்கிற மாதிரி தான் எழில் ஸ்டார்டிங்கில் நினச்சிட்டு அவங்க மட்டும் தூங்குறாங்க. அப்பா வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் வந்து தூங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி அபி வந்து கேட்குறாங்க. நான் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கவின் வந்து சொன்னோன்னே, நம்ம திட்டம் என்ன அபி, என்ன செய்ய போகிற? நம்ம இப்போ பயமுறுத்த போகிறோம், யாரை தெரியுமா? சுடரை தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல சுடரை பயமுறுத்தி என்ன ஆக போகுது? நிச்சயம் அவன் இந்த வீட்டுக்கு வந்து லாய்க்கு இல்லை, நம்ம ஏகப்பட்ட வாட்டி வந்து நம்மளை கஷ்டப்படுத்தியிருக்கால, அதுவும் பாட்டி முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்து கொண்டு வந்து விட்டுட்டா. அப்படி இருக்கும்போது நம்ம சும்மா இருக்கலாமா? எதை வச்சு பயன்படுத்த போகிறோம்? நம்மளை பார்த்தா அவ பயப்படுவாளான்னு சொல்லி கவின், காவியா, அஞ்சலி, குட்டி பாப்பா எல்லாரும் வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல இந்த மாஸ்க் வந்து போட்டுக்கோங்க, இதுக்கேற்ற மாதிரி நான் கருப்பு கலர் காஸ்டியூம் வந்து ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லி அதை வந்து போட்டுக்கிறாங்க. கண்ணாடி முன்னாடி வந்து பார்க்குறாங்க. அவங்களே லைட்டாக வந்து பயப்படுறாங்க. யாரும் இல்லாதப்ப அவள் ரூமுக்கு வந்து போகிறோம், சும்மா கும்மு கும்முன்னு அடிச்சிடறோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சுடர்வழி நல்லா ஒரு பக்கம் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. பதுங்கி பதுங்கி சுடர்வழி டோரை வந்து திறந்துக்கிட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து நாலு குட்டீஸும் வந்து போகிறாங்க. போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரியான சந்தர்ப்பத்தில் நம்ம நாலு பேரும் வந்து அவளை அடிக்கணும், அப்படி இருந்தால் தான் நம்மளால் சமாளிக்க முடியும் சரியா அப்படின்னு சொல்லும்போது, மாஸ்க் எதுவும் கழட்டுற போது நம்ம இருட்டில் தான் இருக்கணும், லைட்டு போட்டதுக்கு அப்புறம் நம்ம ஒளிஞ்சிடணுங்கிற மாதிரி அந்த இடத்துல அபி வந்து ஐடியா கொடுக்குறாங்க. சரி நான் சூப்பராக வந்து காலை பிடிச்சி கடிச்சு வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி குட்டி பாப்பா அஞ்சலி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏறி போட்டு டிஷின் டிஷின் அடிக்கிறாங்க. யாரா வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா ஆல்ரெடி ரூம்குள்ளே லைட்லாம் வந்து எரிஞ்சிருக்கனால பேயை பார்த்தா மாதிரி அலற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம சுடர்வழி. அபி பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகுது, சூப்பராக இருக்குது, என்டர்டெயின்மெண்ட்னா அது இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரி கவின், காவியா, குட்டி பாப்பா, அஞ்சலி எல்லாரும் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல டிஷிம் டிஷிம் பண்ணிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து லைட்டு கூட போடாமல் இனிமேட்டு இந்த ரூமில் இருந்தால் அவ்வளோதான், நமக்கு மிகப்பெரிய ஆப் ஆகிடும்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வராங்க. ஒரு பக்கம் வந்து எழில் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு தான் யதார்த்தமாக வந்து வரப்ப யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க. ஓனர் வந்து கட்டி பிடிச்சிட்டாங்க. யாரை கட்டி பிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எழில தான் கட்டி பிடிச்சிருக்காங்க. என்னது வீட்டில் ஒரே சத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு லைட்டை வந்து போடுறாங்க நம்ம பாட்டி. என்ன ஆச்சு? அந்த ரூமில் வந்து பேய் இருக்கு. என்னது பேய் இருக்கா? ஐயோ அப்பா வந்துட்டாங்க, இங்கேருந்து நம்ம யாருக்கும் தெரியாமல் எஸ்கேப் ஆகணும்னு சொல்லிட்டு லைட்டு போடுறதுக்கு முன்னாடி குட்டி பசங்க எல்லாம் வந்து அவங்க ரூம் பக்கம் ஒளிஞ்சிக்கிட்டு அப்படியே வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் நீதானா, இவ யாருமா இந்த வீட்டில் இருக்கா, இவ யார் தெரியுமாமா அப்படின்னு சொல்லி எழில் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இவ தான்ப்பா கேர்டேக்கர், குழந்தைங்களுக்கு பிடிச்ச கேர்டேக்கர். ஓ இவங்க தான் குழந்தைங்களை சேஃபாக வந்து கொண்டு வந்தாளா, இவகிட்ட மட்டும் நம்ம குழந்தைங்க இருந்துச்சு அப்புறம் அவ்வளோதான், நான் இன்டர்வியூ எடுத்து வச்சிருக்கணும். மனோகரி சொன்ன மாதிரி இன்டர்வியூ எடுக்காம வச்சது ரொம்ப தப்பாக போச்சு. நானும் படித்த இடத்துல இருந்தாங்க வந்திருக்கேன், நீ என்ன வேணாலும் படிச்சுக்க, படிக்காம இரு, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? உனக்கு ஒரு கண்ணோட்டத்தை எப்படி புரிஞ்சுக்கணுன்னே தெரில உன் வயசில். அப்படி இருக்கும்போது குழந்தைங்களுக்கா நீ சரியான வந்து கைட் பண்ண போகிற? நீ எல்லாம் அந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. உன்னோட திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இப்பயே இந்த வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி என்ன பாட்டி இவங்க எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா இவங்க நல்ல விதமாக தான்ப்பா நடந்துக்கிறாங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குது, நீ இந்த வீட்டில் இல்லைன்னா கூட குழந்தைங்க நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காங்கன்னா அதுக்கு இவ தான் காரணம் அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம எழிலே என்னமோ இவ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஹாப்பியாக இருக்கோங்கிற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. நம்ம தானே சொல்லி வச்சுருந்தோம், அதனால தான் பாட்டி வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. இவளை போக போக வந்து எதாவது ஒன்று பண்ணலான்னு பார்த்தா இந்த வீட்டை விட்டு இப்படியே துரத்திடுவாங்க போல இருக்கே. அது மட்டும் இல்லாமல் கவினை நம்ம வந்து ஃபேவராக வந்து யாருக்காகவும் பேசக்கூடாது, அப்புறம் நம்ம தான் வந்து பேய் வேஷம் போட்டு வந்தோம்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்பா அதுக்கு வேற நம்மளை பிடிச்சி திட்டுவாங்க. அதனால கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் அடக்கி வாசிக்கணுங்கிற மாதிரி அபிலேருந்து எல்லாரும் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்க, உங்களுக்கு நான் இப்போ சவால் விட்றேன் நேரடியாகவே. என் வீட்டுக்குள்ளே சவால் விடுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? குழந்தைங்கள நான் சரியாக வந்து பார்த்துக்க மாட்டேன்னு சொன்னீங்களே, இத்தனை வருஷமாக நீங்கள் குழந்தைங்கள மாற்றணும்னு முயற்சி பண்ணியிருக்கீங்க, ஆனால் குழந்தைங்க வந்து மாறவே இல்லை. இதனால தானே நீங்கள் ஒவ்வொரு வாட்டி கேர்டேக்கரை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கீங்க. உங்களை பற்றி எனக்கு தெரியாதான்னு சொல்லி எழில் மேலே வந்து பயங்கரமான குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. என் வீட்டுக்கு வந்து என்கிட்டயே வந்து ஆணவமாக பேசுறியா? நான் ஒன்றும் ஆணவமாலாம் பேசல, என்கிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையினால பேசுகிறேன். ஒரு மாதம் அவகாசம் வந்து தாங்க எழில், நான் வந்து குழந்தைங்களோட மனசில் வந்து இடம் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களை அப்படியே சேஞ்ச் ஓவர் பண்ணிடுறேன். அதுவும் நீங்கள் எப்படி இருக்கணும்னு சொல்கிறீங்களோ அது மாதிரி குழந்தைய என்னால் மாற்ற முடியும். முடியுமா உங்களால் இந்த சவாலை வந்து ஏற்றுக்க முடியுமா? சவால்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி அந்த இடத்துல எழில் வந்து பேசிடுறாங்க. நீ மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போ, அப்போனா உங்களால் முடியாத காரியத்தை நான் செஞ்சிருவேன்னு உங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு. என்னை பார்த்து பயந்துட்டேன்னு சொல்லுங்கள், நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன். ஏய், யார் முன்னாடி வந்து பார்த்து பயந்துட்டேங்கிற? இத்தனை வருஷம் என்னாலே குழந்தைங்களை மாற்ற முடியல, உன்னால் மாற்ற முடியுமா? சரி, உன்னோட சவாலை வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி எழில் வந்து பேசுகிறாங்க. ஒரு மாதம் தான், இன்னி டேட்லேருந்து அடுத்த மாதம் இதே நாளுக்குள்ளே உன்னால் குழந்தைங்களை மாற்ற முடிஞ்சிச்சுன்னா இந்த வேலை உனக்கு, இல்லைன்னா இந்த வேலை உனக்கு கிடையாது, நான் வீட்டை விட்டு துரத்திடுவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது இந்த சவால் எனக்கு ஒரு மாதம்லாம் அவகாசம் தேவையப்படாது, அதுக்குள்ளேயே நான் குழந்தைங்களோட மனசில் வந்து இடம் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த சவாலை நான் ஜெயிச்சிருவேங்கிற மாதிரி சுடர் வந்து மாஸ் பண்ணிட்டு அவங்க மட்டும் ரூமுக்கு வந்து போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.